இலங்கை அரசியல்வாதிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தியுள்ள புதிய ஜனாதிபதி அனுர. இலங்கையின் புதிய தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு பதவியேற்றுள்ளார். இதில் விசேட அம்சம் என்னவென்றால், இலங்கையின் முதலாவது இடதுசாரி ஜனாதிபதியாகவும் அனுரகுமார திகழ்கிறார். நடந்து முடிந்துள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 42% சற்று அதிகமான வாக்குகள் தான் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரைக்கும் ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்றால் அவர் 50% அதிகமான வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி இல்லை என்ற பட்சத்தில் இரண்டாம் மூன்றாம் விருப்பத் தெரிவுகள் கணக்கில் கொள்ளப்பட்டு புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார். அப்படி ஒரு சூழ்நிலை முதன் முறையாக இலங்கையில் இந்த தேர்தலின் ஊடாக தான் இடம்பெற்றிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இள வயதில் ஜனாதிபதியாக பதவியேற்ற, அதாவது இதுவரை பதவியேற்ற ஜனாதிபதிகளை விட குறைந்த வயதில் தலைமை பொறுப்பை ஏற்ற இரண்டாவது ஜனாதிபதியாகவும் அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார். அதிகளவான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், சவால்கள் போன்ற பல விடயங்களை எதிர்கொண்டுதான் அனுரகுமார திசாநாயக்க புதிய தலைவராக பதவியேற்றிருக்கிறார். அதிலும் குறிப்பாக அனுரகுமாரவின் கட்சியான JVP Janatha Vimukthi Peramuna, இது ஆரம்பத்தில் ஆயுதம் தாங்கிய புரட்சி படையாக இருந்ததும் கலவரங்கள் வெடித்ததும் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்ததும் பிரதான காரணமாக இருந்தது. ஆனாலும் கூட கடந்த கால ஆட்சியாளர்களோடு மோசடி, ஊழல், அப்புறம் ஆட்சியாளர்களின் மீது மக்களுக்கு ஏற்பட்ட விரக்தி, வெறுப்பு போன்ற காரணங்கள் தான் மாற்றுத் தெரிவான அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்வதற்கு வழிவிட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இளைய சமுதாயம், அரச ஊழியர்கள் போன்றவர்கள் கூட வாக்குகள் பெரும்பாலும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதுவரை நாட்களும் இருந்த பரம்பரை வாக்கு வங்கி ஏனைய கட்சிகளுக்கு சரிவை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று கூட சொல்லலாம். குறிப்பாக நாங்கள் பரம்பரையாக யானைக்கு தான் ஓட்டு போடுவோம், சேவலுக்கு தான் ஓட்டு போடுவோம், நீலத்திற்கு தான் ஓட்டு போடுவோம், அவங்க சொல்றதை தான் கேட்போம் என்ற மனநிலையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு இருக்கு என்றது மறுக்க முடியாத ஒன்றாக மாறியிருக்கு. ஒரு நேர்காணலின் போது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்னர் ஒரு நேர்காணலின் போது அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கிறார் என்னன்னா, நாங்கள் தேர்தலில் போட்டியிடும் போது 3% வாக்குகளை எடுத்த ஒருவருக்கு எப்படி முழு ஆட்சியையும் பொறுப்பேற்றுக் கொள்றதுக்கான வாக்குகள் கிடைக்கும்னு கோஷம் எழுப்பினாங்க. அடுத்து இவரால் கூட்டங்களை தான் கூட்ட முடியுமே தவிர ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அடுத்து ஒரு வேளை ஆட்சிக்கு இவர் வந்தால் இவரால் நாட்டை கொண்டு செல்ல முடியாதுன்னு சொன்னாங்க.
ஆனால் 3% வாக்குகளை பெற்ற எங்களுக்கு ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் என்று மற்ற அரசியல்வாதிகளை என்ன வைக்க முடியும் என்றால் ஏன் ஆட்சியை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு நேர்காணல்ல அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கிறார். அதே போலதான் 2019 ஜனாதிபதி தேர்தலில் 3% வாக்குகளை பெற்ற அனுரகுமாரவால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் 42% மேலான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடிந்திருக்கிறது. அத்தோடு JVP ஆக்கள் செய்த கலவரத்தை நாங்கள் எப்போதுமே மறக்கக்கூடாது, மறைக்கக்கூடாது. அவர்களுடைய கரங்கள் இரத்தக்கரை படிந்தவை என்று கடந்த ஆட்சியாளர்கள் பொதுமக்களிடத்தில் தங்களது பிரசாரங்களை முன்வைத்து வந்திருந்தார்கள். இது காலம் காலமாக செய்யப்படுகிற ஒரு பிரசாரமாக இருக்கும் பட்சத்தில், அதிலும் குறிப்பாக கிராமப்புறத்தில் உள்ள மக்களை குறிவைத்து பழைய கதைகளை கூறி அதை மக்கள் மறக்க விடாமல் செய்வதில் ஏனைய அரசியல்வாதிகள் மிக கவனமாகவும் தெளிவாகவும் அதிகமாகவும் உழைத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இம்முறை ஜனாதிபதி தேர்தலினூடாக அந்த அரசியல்வாதிகள் எல்லோருக்குமே எல்லோருடைய முகத்திலேயுமே சேறு பூசுகிற விதமாக மக்கள் மாற்று தெரிவை நோக்கி நகர்ந்திருப்பது இலங்கையில் மற்றுமொரு சாதகமான அரசியல் புரட்சிக்கு வித்திட்டிருக்கின்றது என்று கூட சொல்லலாம். கடந்த காலங்களை விட தற்போது இந்த ஆட்சியை அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்றிருக்கின்றது என்பது மிக சவாலான ஒன்றுதான். குறிப்பாக சொல்லப்போனால் நாட்டினுடைய நிதி நிலைமை ஏற்கனவே கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்த சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடன் வாங்கித்தான் நாட்டினுடைய நிதி ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனுரவுக்கு நிதி அப்படி என்கின்ற ஒரு விடயம் மிக பாரிய சவாலாகவே இருக்கிறது. ஒரு பக்கம் சரியான நிதி நிலைமையை பேணவும், மறுபக்கம் மக்களுக்கு அதிக வாழ்க்கை சுமையை ஏற்படுத்தாத வகையில் மாற்றங்களை செய்ய வேண்டும். அடுத்து சர்வதேச நாடுகளுடனான உறவை சரிசமமாக பேண வேண்டும் என்ற பல்வேறு சவால்கள் அனுரகுமாரவுக்கு இருக்கின்றது. அத்தோடு தேர்தல் பிரசாரங்களின் போது கடந்த அரசாங்கத்திலிருந்து ஊழல்வாதிகளை அடையாளம் கண்டு அவர்களை தண்டிப்பதில் தான் பின்னிற்கப் போவதில்லை என்று மிக பாரிய குற்றங்கள் சுமத்தப்பட்ட கோப்புக்களை அவர் ஊடகங்கள் முன்னிலையில் பகிரங்கப்படுத்தியிருந்தார். இந்த கோப்புகளுக்கு அவரது ஆட்சியில் தீர்வு காண வேண்டியது மிகப்பெரிய சவாலாக அவர் முன்னிலையில் இருக்கின்ற நிலையில் தற்போது நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தடுத்து புதிய திட்டங்களையும் புதிய அதிரடி நடவடிக்கைகளையும் ஆரம்பித்துள்ள அனுரகுமார திசாநாயக்கவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது தொடர்பில் அடுத்த காணொலியில் காணலாம்.